அனைவருக்கும் வணக்கம். Suvaiyum Nalamum Arivom வலையொலியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான கேழ்வரகு வச்சு ஒரு சத்து மாவு தான் பார்க்க போகிறோம். நம்ம முன்னோர்கள் கேழ்வரகை உணவை அன்றாட பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. கேழ்வரகு களி, கூழ், அந்த மாதிரி ரொட்டி இதெல்லாம் செஞ்சு பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நான் அரை கிலோ கேழ்வரகு எடுத்திருக்கிறேன். அதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக கழுவிட்டு நல்ல ஒரு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு வெள்ளை துணியில் கட்டி வச்சிட்டிங்கன்னா நம்ம காட்டினது போல் முளை வந்திருக்கும். இந்த முளை வந்த கேழ்வரகை ஒரு நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கேழ்வரகை பச்சையாகவே செஞ்சால் சத்து, ஆனால் நம்ம வயிறுக்கு வந்து வயிற்றோட்டம் ஏற்படும், செரிமானம் ஆகாது. அதனால் இதை வறுத்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த கேழ்வரகை ஒரு வாணலியில் வச்சுட்டு மிதமான தீயில் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். கேழ்வரகில் அதிகமான Calcium, அயன், மினரல்ஸ் மற்றும் வைட்டமின்ஸ் இருக்குது. நல்ல புரதச்சத்தும் கூட. குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இது சாப்பிடலாம். நம்ம முளைக்க வச்சு அதை வறுத்து அதற்கப்புறம் நம்ம சூடான பாலில் ஆற்றி கொடுக்க போகிறோம். இல்லை பால் பிடிக்காதவங்க சும்மா கஞ்சி மாதிரி கூட வச்சு கொடுக்கலாம். இல்லைன்னா நெய் சேர்த்து லட்டு மாதிரி பிடிச்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட தோசை, இட்லி மாவு ஊற்றும் பொழுது ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கலந்துக்கலாம். முக்கியமாக குழந்தைங்க, அதே மாதிரி ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளும், வளரிளம் பருவ பெண்களும், கர்ப்பிணி தாய்மார்களும், அதே மாதிரி பாலூட்டும் தாய்மார்களும் இதை அவசியமாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கேழ்வரகு வறுத்தாச்சு. அதற்கடுத்து பிஸ்தா பருப்பு ஒரு நூறு எடுத்துருக்குறோம், பாதாம் ஒரு நூறு எடுத்துக்கிறோம், முந்திரி நூறு எடுத்துக்கிறோம். இது கூட நீங்கள் பொட்டுக்கடலை, வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது செரிமானமாகறதுக்கு தேவையான சுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு. இந்த சுக்கு வறுத்ததுக்கப்புறமா தோல் நீக்கிட்டு சேர்க்கணும். ஒரு நாலு ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பையும் எண்ணெயெல்லாம் விடாமல் வரச்சட்டிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இஞ்சிக்கும் சுக்குக்கும் வந்து தோல் நஞ்சு, அதனால் அவசியம் தோலை எடுத்துருங்க. இடிச்சிட்டு சேருங்க மிக்சி ஜாரில் சேர்க்கும் பொழுது, அப்போ தான் பிளேடு உடையாமல் இருக்கும். இப்போ நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், நான் வறுத்து ஒரே தட்டில் போட்டிருக்கேன். ஆனால் பார்த்திங்கன்னா அரைக்கும் பொழுது இந்த நட்ஸு, ஏலக்காய், சுக்கை தனியாகவும் கேழ்வரகை தனியாகவும் அரைங்க. ஏன்னா இந்த நட்ஸை அரைக்கும் பொழுது இதுக்கு மேலே நீங்கள் நைஸாக அரைக்க முடியாது, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். அதுக்கு மேலே அரைச்சிங்கன்னா ஒரு மாதிரி அதிலிருந்து எண்ணெய் விட ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் நட்ஸ் எல்லாம் அரைச்சதுக்கப்புறமா கேழ்வரகை தனியாக அரைச்சிக்கோங்க.
இந்த அரைச்ச கேழ்வரகை ஒரு தடவை சலிச்சிட்டு சேர்த்தா நல்லது. ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கு-, குழந்தைங்களுக்கு வயசானவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த கேழ்வரகோட தொழும்பு வந்து சில டைமு ஒத்துக்காமல் வயிற்றால போக சான்ஸ் இருக்குது. அதனால் கேழ்வரகை மட்டும் நீங்கள் சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம பாதாம் மிக்ஸ் செய்கிறோம்ல, அது மாதிரி தான் இருக்கும் இது. இப்போ குழந்தைங்க விரும்பி சாப்பிடணுங்கிறதுக்காக இதில் ஒரு இரநூறு கிராம் கோகோ பவுடர் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான். நீங்கள் கோகோ பவுடர் சேர்க்கும் பொழுது பாலில் ஆற்றி குடிக்கும்போது அது வந்து அந்த சாக்லேட் ஃப்ளேவர் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். முடிஞ்சால் இது போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் கலந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி காலைல பால் நல்லா கொதிக்கிற பதத்துக்கு சூடு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் சத்து மாவை கலந்து அதை தண்ணி இல்லாமல் உடச்சி கலந்துக்கோங்க. கொஞ்சமாக பால் விட்டு அதுக்கப்புறம் சூடான பாலை விட்டு இனிப்புக்கு நீங்கள் பனங்கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து ஆற்றி கொடுங்க. இல்லையா நீங்கள் தோசை இட்லி கூட கொஞ்சமாக கலந்து இட்லி தோசை செஞ்சு கொடுக்கலாம். அல்லது நெய் சூடு பண்ணி இந்த மாவில் ஊற்றி இனிப்புக்கு தேவையான நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்துட்டு நெய்யும் கலந்து பிசைஞ்சு உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு சத்து மாவு லட்டு ரெடி ஆயிடுச்சு கோகோ ஃப்ளேவரோட. இந்த காணொளி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா Suvaiyum Nalamum Arivom வலையொலியை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்க. மறக்காமல் Suvaiyum Nalamum Arivom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்ச மிக்ஸ் எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். வீட்டு தூரம் நின்னதுக்கப்புறம் நம்ம எலும்பெல்லாம் பலகீனமாக இருக்கிறதா பெண்கள் உணர்வீங்க. அவங்களுக்கு இந்த மாதிரியான சத்து மாவுகள் ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்ம கேழ்வரகு இன்னைய காலகட்டத்தில் அதிகமாக நம்ம பயன்படுத்துறது இல்லை. களி, சப்பாத்தி இதெல்லாம் செய்கிறத விட இது தினமுமே நம்ம ரெண்டு வேளை பாலில் கலந்து குடித்தோம்னாலே உங்களுக்கு தேவையான கால் Calcium, அயன், வைட்டமின் சத்துக்கள் வந்து கிடைக்கும், புரதச்சத்தும் கிடைக்கும். அதனால் அவசியம் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம பிறந்த பிள்ளைங்களுக்கு ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்தில் புது உணவு துவங்கும் பொழுதே இந்த மாதிரி முளைக்கட்டிய கேழ்வரகு அரைச்சி அதை பால் எடுத்து அடுப்பில் வச்சு கிண்டி சர்க்கரை சேர்த்து கொடுக்குறது வழக்கம். நீங்கள் அந்த மாதிரி குழந்தைங்க வீட்டில் இருந்தாலும் இது மாதிரி முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த காணொலியை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம். நான் ஒரு சிறு முயற்சியாக Suvaiyum Nalamum Arivom அப்படின்ற சேனலுக்கு ஏற்ற மாதிரியான காணொலிகள் போடுறேன்னு நம்புகிறேன். இதில் உங்களுக்கு ஏதும் கருத்துக்கள் இருந்தால் அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது என்னைய ஊக்கப்படுத்தும் வகையாக அமையும். நன்றி, வணக்கம்.